அன்பான நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த முக்கியமான பதிவு என்பது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் தரக்கூடிய உண்மையான பதிவு. கண்டிப்பா இது போன்ற விஷயங்களுக்கு கொஞ்சம் நேரம் ஒதுக்கி கொஞ்சம் கேளுங்க. உங்களுடைய ஜாதகங்கள்ல, சார் என்னுடைய வாழ்க்கையே ரொம்ப விரக்தியான நிலையில இருக்குது, ஒரு கோடீஸ்வர யோகமோ இல்லை ஒரு லட்சாதிபதி யோகமாவது இல்லை, ஒரு தரித்திரம் கொண்ட ஒரு சூழ்நிலையாக தான் எனக்கு இருக்குது, இதற்கு ஒரு விடிவு காலம் இல்லையா அப்படின்னு பல பேர் இன்னைக்கு யோசனை பண்றது உண்டு. பல ஆலயங்களுக்கு செல்வது உண்டு, பல விஷயங்கள் செய்வது உண்டு. ஒரு மனிதனுக்கு பொருளாதார ரீதியாக முன்னிறைவு பெற வேண்டும் என்பதுதான் ஆசை. அந்த வகையில ஏழ்மை நிலையில இருக்கக்கூடிய எவராக இருந்தாலும் ஒரு உயர்வான நிலைக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை அமைப்பது ரொம்ப சிரமமா இருக்குது. அப்ப இந்த ஏழ்மைப்பட்டவர்களுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய திருஞான சம்பந்தர் அவர்களால் அருளச் செய்த இடறினும் தளரினும் எனதொரு நோய் அப்படின்னு தொடங்கக்கூடிய இந்த பதிகங்களை நீங்கள் தொடர்ந்து படிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கண்டிப்பா பொருளாதார ரீதியா முன்னிலை பெறுவீர்கள் என்பது நூற்றுக்கு நூறு உண்மையை. இது ஏதோ ஒரு நான் பேச்சுக்காகவோ இல்லை ஒரு யூடியூப்காகவோ நான் பேசலை, இது பல பேருடைய அனுபவம், என்னுடைய அனுபவம் கூட. ஏன்னா இந்த பதிகத்துக்கு அவ்வளவு ஒரு சக்தி உண்டு. சுவர் இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும். நீங்கள் இதை செய்து பார்த்தாதான் பலனை அடைய முடியும். சரிங்களா? செய்து பார்க்காமல் எனக்கு நடக்கவில்லை என்று சொல்வதை விட நீங்கள் செய்து பார்த்தீர்கள் என்றால் கண்டிப்பான முறையில் நீங்கள் பலனடைய முடியும் என்பதே நிதர்சனமான உண்மை. மேலும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.